ஹாய் காய்ஸ், அரசு உதவி பெறும் பள்ளியில் நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியர் 2026க்காக வந்திருக்குங்க. நம்மளுடைய Vino Job சேனல்ல இன்னைக்கு இதுதாங்க பார்க்க போறோம். பணியிடம் பொறுத்த வரைக்கும் இளங்கலை பட்டதாரி ஆசிரியருங்க, நிரந்தரமான ஆசிரியர் வேலை வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த வாய்ப்பை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படும் பாடம் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கணித ஆசிரியர் கேட்டிருக்காங்க. பிஎஸ்சி ப்ளஸ் பிஎட் நீங்கள் படிச்சிருந்தா ஓகேன்னு சொல்லி கொடுத்துறேன். காலியிடம் ஒரே ஒரு வேகன். இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் எஸ்சி பிரிவினர் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சம்பளம் அரசு விதிகள் படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்தா ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் ஆசிரியர் கேட்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஏ ப்ளஸ் பிஎட் படிச்சிருக்கணும். இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலையெல்லாம் படிச்சுக்கணும்னா தாராளமாக விண்ணப்பிக்க உங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கொடுப்பாங்க. ஆனால் டெட் எக்ஸாமில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 பேப்பர் 2 எதாவது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்கணும். ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. எம்பிசி பிரிவினருக்கு கொடுக்குறாங்க. அரசு விதிகள் படி உங்களுக்கு சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அறிவியல் ஆசிரியர் கேட்டிருக்காங்க பாருங்க. இந்த அறிவியல் ஆசிரியருக்கு பிஎஸ்சி ப்ளஸ் பிஎட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த அறிவியலுங்கும் போது மூணாவது பார்த்தீங்கன்னா பிரியும். பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி மூணாக பிரியும். மூணு சப்ஜெக்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் படிச்சிருந்தீங்கன்னாலும் ஓகே. அதே மாதிரி காலையில் ஒரே ஒரு வேகன்சி. இனச்சுழற்சி வந்து பார்த்தீங்கன்னா பிசி பிரிவினர் கொடுக்குறாங்க. அரசு விதிகள் படி சம்பளம், டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள்லாம் என்னன்னு பார்த்துடலாமா? விண்ணப்பிக்கிறதுக்கு 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், அதே மாதிரி இளங்கலை ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிசி. நீங்கள் இளங்கலை படிச்சிருப்பீங்க. அந்த இளங்கலையோட degree certificate, mark sheet and லாஸ்ட்டாக படித்தா டிசி கேட்குறாங்க. பிஎட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட என்னென்ன சர்டிஃபிகேட் இருக்குது எல்லாமே வைங்க. ரெசியூம் வந்து ஃபோட்டோ, உங்கள்கிட்ட ரெசியூம் ஆல்ரெடி இருக்கும், அதில் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிங்க. ஆதார் கார்டு கேட்குறாங்க, அது உங்ககிட்ட இருக்கும். எனி எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அடுத்ததாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் சாதி சான்றிதழ். இது இணைச்சுழற்சிக்காக ரொம்ப முக்கியமாக கேட்குறாங்க. இதர சான்றிதழ் உங்ககிட்ட நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கம்ப்யூட்டர் கோர்ஸ் இந்த மாதிரி படிச்சிருந்தீங்களா வைக்கலாம். அடுத்து டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்குங்க. இந்த 9 சர்டிஃபிகேட் இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு உறுதிங்க. ஏன்னா டெட் எக்ஸாமில் பாதி பேர் ஃபில்டர் ஆயிடுவாங்க. அதேமாதிரி இனச்சுழற்சியில் பாதி பேர் ஃபில்டர் ஆயிடுவாங்க. இது மாதிரி நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதில் ஃபில்டர் ஆகி ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருப்பாங்க. எல்லா ஸ்டேஜும் நீங்கள் கடந்து போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை உறுதிங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி பொறுத்த வரைக்கும் 12/2/2026ங்க. அந்த தேதிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்கக்கூடிய அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் செயலாளர் பச்சையப்பா உயர்நிலைப்பள்ளி, குச்சனூர் மெயின் ரோடு, உப்புக்கோட்டை போர்ஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன டிஸ்ட்ரிக்ட்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்துக்கு வந்திருக்கு. போடிநாயக்கனூர் தாலுகா, தேனி மாவட்டம் 625534. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணணும். இந்த அட்ரஸ் அப்படியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துக்கிட்டு நான் சொன்ன டாக்குமெண்ட் எல்லாமே வச்சு இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 12/2/2026க்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுங்க. தேனி மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா அரசு உதவி பெறும் பள்ளி அது மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் தமிழகத்தில் 38 மாவட்டத்தில் யார் வேணாலும் இந்த ஸ்கூலுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்காத விட்டுறாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். இது மாதிரி ஆசிரியர் தொடர்பான வேலை வாய்ப்பெல்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய Vino Job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.